வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எல்லாருக்கும் ஒரு முக்கியமான செய்தி. அதுவும் சூர்யாவுடைய ஃபேன்ஸுக்கும் ரொம்ப முக்கியமான செய்தி. அவங்க தங்கச்சிகளுக்கு சொல்கிறது என்னென்னா, இனிமே சுமி லைவுக்கு வர மாட்டாங்க, வரக்கூடாது. இதுதான் என்னுடைய ஆர்டர். ஏன்னா எல்லாத்துக்குமே மூல காரணம் சுமி தான். இவ்வளோ தூரம் அந்த மீடியாவில் சூர்யாவுக்கும் எனக்கும் உங்களுக்கும் குறிப்பாக சூர்யாவோட தங்கச்சிகளுக்கும் மன உளைச்சல் கொடுக்கறது முக்கியமான ஆள் சுமி. இதனால் வந்து ஏகப்பட்ட பிரச்சனைகள் வருது. நேற்று ஏகப்பட்ட பேர் சூர்யாவுடைய ஃபேன்ஸு சூர்யாவுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பின மெசேஜு, அக்கா நாங்கள் போய் உங்களுக்கு சப்போர்ட்டாக போய் அங்கே போய் கமெண்ட் போட்டோம், எங்களை தேவையில்லாமல் கெட்ட வார்த்தையில் திட்டுறாங்க, வேறு மாதிரி பேசுகிறாங்க, ஐட்டம்ங்கிறாங்க, உங்கள் புருஷனும் வந்து அதை மாதிரி தானா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க, நிறைய எங்களை பற்றி வந்து தப்பு தப்பாக பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லி எங்களுக்கு அழுக வருதுக்கா, நாங்கள் கண்ணீர் விடுறோம், நாங்கள் ரொம்ப கலங்கி போயிருக்கோம், இதுக்கு என்னன்னு சொல்லி முடிவு கட்டுங்க அப்படின்னு சொல்லி சூர்யாவுக்கு நிறைய வாட்ஸ்அப் மெசேஜ். அதே மாதிரி எனக்கும் நிறைய வாட்ஸ்அப்பில், அண்ணே தேவையில்லாமல் சுமி வந்து எங்களை வந்து ரொம்ப கேலி பொருளாகவும் ரொம்ப அவமானப்படுத்தியும் பேசுகிறாங்கண்ணே, இது என்னன்னு கேளுங்கண்ணே, அவங்க வந்து முந்தி மாதிரி இல்லைண்ணே, முன்னாலையெல்லாம் வந்து ரொம்ப சாஃப்டாக பேசுவாங்க, அவங்க பக்கம் ஒரு நியாயம் இருக்கும், நாங்களும் அவங்களுக்கு சப்போர்ட் கொடுத்தவங்க தான், நாங்களுமே வந்து சூர்யா பக்கம் இருந்து சுமி பக்கம் போனவங்க தான் எல்லாருமே. ஆனால் இப்போ சுமியோட நடவடிக்கை அவங்களுடைய பேச்சுக்கள்லாம் ரொம்ப கரடு முரடாக இருக்குது, ரொம்ப வந்து பேச்சுக்களில் வந்து முரட்டுத்தனம் இருக்குது. அது எதனால் வந்துச்சு, இல்லை யார் வந்து இவங்களை வந்து இப்போ தூண்டி விட்டு இப்படி பேச வைக்கிறாங்க என்னன்னே எங்களுக்கு தெரியலைண்ணே, ரொம்ப மோசமாக இருக்குண்ணே அப்படின்ன உடனே நான் நேராக போனேன், சுமிக்கிட்ட போய் உட்காந்து பேசினேன். இது எதுக்கு தேவையில்லாமல் நீ வந்து பெரிய டான்னு நினப்பா, யூடியூப்பில் வந்து ஒழுங்காக பேசு, நான் எவ்வளோ தூரம் என்னை கெட்ட வார்த்தை பேசினாலோ பேடு கமெண்ட் போட்டாலோ எவ்வளோ பொறுமையாக போகிறேன், அதனால தான் நான் இவ்வளோ தங்கச்சிகளை சம்பாரித்து வச்சேன். ஆனால் நீ வந்து கேப்பார் பேச்சை கேட்டுக்கிட்டு நீ ஒரு குரூப் ஆரம்பிச்சுக்கிட்டு அதில் வர்றவங்க உன்னை வந்து தூண்டி விடுறத வச்சுக்கிட்டு பொதுவான ஆடியன்ஸை பொதுவான தங்கச்சிகளை நீ தேவையில்லாமல் கெட்ட வார்த்தைகளை திட்டுறது ரொம்ப தப்பு. அதை விட ரொம்ப கொடுமை சூர்யாவுடைய ஃபேன்ஸை நீ திட்டுறது ரொம்ப ரொம்ப தப்பு. யார் உனக்கு இந்த அனுமதியை கொடுத்தா? உனக்கு சேனல் ஓப்பன் பண்ணி கொடுத்தவனே நான் தான். நான் பார்த்தா இப்போ உன் சேனலை வந்து மொத்தத்துக்கு க்ளோஸ் பண்ண முடியும். சரி நீ போனால் போதும், உனக்கு மன உளைச்சல் இல்லாமல் மைண்டு ஃப்ரீயாக இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக உனக்கு வந்து நான் வீடியோ போட சொல்லி ஷார்ட்ஸ் ரீல்ஸு போடுன்றதுக்கு சரி போட்டேன். கொஞ்சம் வளர்ந்த, கொஞ்சம் அப்படியே படிப்படியாக மேலே வந்த உடனே உன் தலையில் என்ன கொம்பு முளைச்சிக்கிருச்சா? நான் கேட்குறேன், மரியாதையாக இருந்துக்க, அவ்வளோதான் உனக்கு சொல்லுவேன். நான் வந்து உனக்கு மனைவிங்கிற மரியாதை கொடுத்ததுனால தான் இன்னமும் உன் சேனலை நான் தூக்காமல் இருக்கேன். நீ பேசுகிற பேச்சுக்களையெல்லாம் ஒன்று ஒன்றையும் கட் பண்ணி பல பேர் எனக்கு அனுப்பிக்கிட்டு தான் இருக்காங்க. நீ பேசுகிற பேச்சை நானும் காதார கேட்டுக்கிட்டு தான் இருக்கேன். நீ ரொம்ப ஓவராக பண்ணுற, இது வந்து வேறு மாதிரி போய் முடியும் இந்த விளைவுகள்னு சொல்லி நான் சத்தம் போட்டேன். சத்தம் போட்டவுடனே ரொம்ப என்ன சொல்கிறது, வேணும்னா நீங்கள் என்னை டைவர்ஸ் கூட பண்ணிடுங்க, உங்களுக்கு சூர்யா தான் பிடிக்கும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து சூர்யா கூடயே போய் வாழுங்க. சூர்யா கூட போய் நீங்கள் வந்து ரீல்ஸ் போடுறீங்க, ஷார்ட்ஸு போடுறீங்க, எனக்கு அது பார்க்குறதுக்கு பிடிக்கல, எனக்கு டென்ஷன் வந்து மண்டையில் ஏறுது, என் ரத்தம்லாம் அப்படியே கொதிக்குது, எனக்கு அப்படியே மண்டை மூளை வேலை செய்ய மாட்டேங்குது. நான் இதே வார்த்தையை நான் உன்னையே கேட்குறேன். இதே 5 வருஷமாக தான் சூர்யா என் கூட வீடியோ போடுறா, ரீல்ஸு போடுறா, லைவ் போடுறா, போட்டுக்கிட்டு இருந்தவ தான். எனக்காக வந்து அவள் எனக்காக ஜெயிலுக்கு போனாலும் நான் அவளுக்காக ஜெயிலுக்கு போனேன்னா வேறு விஷயம். ஏதோ ஒன்று நாங்கள் 2 பேர் வந்து ஒற்றுமையாக இப்போ ஜெயிலில் இருந்து வந்தாலும் அவள் என்னைய கைவிடலை, நான் அவளை கைவிடலை. அந்த அளவுக்கு நாங்கள் 2 பேரும் ஒற்றுமையாக இருக்கோம். நாங்கள் போடுற ரீல்ஸு ஷார்ட்ஸு எல்லாம் பார்த்து மக்கள் ரசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. லைவில் பார்த்தோன்னா 4.5 லட்சம் பேர் லைவை பார்த்துருக்காங்க. இது போக எங்களுடைய நேற்று நான் நிறைய ரீல்ஸு, நாங்கள் 5-6 ரீல்ஸு போட்டோம். எல்லாத்துக்குமே லைக்கு, எல்லா வியூஸும் நல்லா போகுது. நீ தான் உன்னுடைய இதை கெடுத்துக்கிட்ட. உன் தலையில் நீ மண்ணள்ளி போட்டதுக்கு நான் பொறுப்பு கிடையாது. உன்னை யார் ரீல்ஸு ஷார்ட்ஸு பண்ண வேணாம்னு சொன்னால் இப்போ கூட நான் நீ சொல்லு, நான் ரெடியாக இருக்கேன் சுமி, கண்டிப்பாக நம்ம 2 பேரும் சேர்ந்து ஷார்ட்ஸ் ரீல்ஸு பண்ணுவோம் அப்படின்ட்டா இவளுக்கு மனசில் ஆசை, கூழுக்கும் ஆசை மீசைக்கும் ஆசைன்னு சொல்லி ஒரு பழமொழி இருக்குது தெரியுமா? அதை மாதிரி இவளுக்கு என் கூட சேர்ந்து வீடியோ பண்ணணும்னு ஆசை இருக்குது. ஆனால் இவளை பின்னால் இருந்து அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் இருக்கிறவங்க, கமெண்ட் போடுறவங்க சில பேர் வந்து இவளை இயக்கிக்கிட்டு இருக்காங்க. இவளை வந்து வேலை பார்க்க விடாமல் தடுக்கிறாங்க. என் கூட இருந்து பிரிக்கணுங்கிற ஒரு முடிவில் இருக்காங்க. நிறையா பேர் என்ன ஐடியா கொடுத்துருக்காங்கன்னு சொல்லவா? இதெல்லாம் நான் வந்து சொல்கிறதுக்கே எனக்கு ஏம்மா உங்களுக்கெல்லாம் வேறு வேலை இல்லையா, இல்லை இது உங்களுக்கு ஒரு கேவலமாக இல்லையா? உங்களுடைய வாட்ஸ்அப்பில் நீங்கள் பேசின வாய்ஸ் மெசேஜை 4-5 எனக்கு சுமி அனுப்பியிருந்தாங்க. நான் அதை கேட்டேன். இவர் சரியில்லை, இவரை டைவர்ஸ் பண்ணிடுங்க, இவரை விட்டு விலகிருங்க, இவருக்கும் உங்களுக்கும் பொருத்தம் கிடையாது, நீங்கள் அழகாக வெள்ளை வெள்ளையர்னு வந்து அமலா பால் மாதிரி இருக்கீங்க, இவர் வந்து கருவண்டு மாதிரி இருக்கிறாரு, இவர் எதுக்கு உங்களுக்கு, இவரை டைவர்ஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஐடியா கொடுக்குறீங்களே. நாளைக்கு டைவர்ஸ் பண்ணிட்டா அந்த அம்மா சாப்பாட்டுக்கு எங்கே போகும், பிள்ளைகளை எப்படி, இன்னும் ஒரு பையன் இருக்கேன், அவனுக்கு எப்படி கல்யாணம் பண்ணி வைக்கிறது எப்படிங்கிறதெல்லாம் யோசிக்க மாட்டீங்களா? இல்லை நாளைக்கு அவங்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்குமே. நான் வந்து தெரிஞ்சோ தெரியாமையோ சூர்யா கூட பழகிட்டேன், நட்பு ரீதியாக அப்போ மாறிட்டோம். எல்லாத்தையும் விட்டுட்டு முழுசாக சூர்யா சுமி கூட வரவேற்ப போகிற நேரத்தில் வந்துக்கிட்டு டைவர்ஸ் பண்ணுங்க, உனக்கு வந்து சிக்கா பொருத்தமான ஆளே கிடையாது, நீங்கள் விலகி போங்க அப்படின்னா எப்போ கொடுக்க வேண்டிய ஐடியா? கல்யாணம் முடிஞ்சு ஒரு வருஷம் 2 வருஷம் புதுமண தம்பதிகளாக இருக்கிறவங்களுக்கு மனசு வந்து ஒத்து வரல, கருத்து வேறுபாடு இருந்தால் நீங்கள் வந்து இந்த மாதிரி வார்த்தைகளை சொல்லலாம். நீ டைவர்ஸ் பண்ணிட்டு போங்க, அவருக்கு யாரை பிடிச்சிருக்கோ அவரை தேடி அவர் போகட்டும், அது அவர் வாழ்க்கையை அவர் அமைச்சுக்கிட்டும், உங்களுக்கு ஒரு வாழ்க்கை நல்ல வாழ்க்கையை நீங்கள் அமைச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் சொல்லலாம். எல்லாம் முடிஞ்சு போய் பெரிய பயலுக்கு கல்யாணம் முடிஞ்சு அவனுக்கு ஒரு பையன் இருக்கான், சின்ன பயலுக்கு இன்னும் ஒரு கல்யாணம் இப்போ தான் முதல் கல்யாணம் பண்ண போகுது. இவ்வளோ தூரம் வச்சுக்கிட்டு நாளைக்கு அவனுக்கு ஒரு நல்ல காரியம் பண்ணுற நேரத்தில் எங்கள் 2 பேர்த்தைக்கும் பிரித்து வைக்கிறதுல நீங்கள் வந்து குளிர் காயிறீங்களே, ஒரு குடும்பத்தை பிரித்து வச்சு அதில் வந்து ஆனந்தப்படணும்னு நினைக்கிறீங்களே, நீங்கள்லாம் உண்மையிலேயே சொல்கிறேன் நல்லவங்க தானா? உங்களுக்கு மனசாட்சின்னு ஒன்று இருக்கா இல்லையா?
ஏதோ ஒரு குடும்பத்தில் ஒரு சண்டை, சரி சூர்யா பக்கம் போய் அவர் டூயட் போட்டார், வீடியோ போட்டார், லைவ் போட்டார், அது முடிஞ்சு போன விஷயம். சரிங்க போனது போகட்டும், வாங்க அண்ணி கூட வாங்க பேசுங்க, எப்பயும் போல் பழைய மாதிரி வீடியோ போடுங்க, ரீல்ஸ் பண்ணுங்கன்னு சொன்னால் நீங்கள் நல்லவங்க. அதை விட்டுவிட்டு சுமியை போய் தூண்டி விட்டுக்கிட்டே இருக்கீங்க. எரியிற தீயில வந்து ஏன் எண்ணெய் எலி ஊற்றுறீங்க? நாங்களாக பேசியிருந்தா கூட ஒரு சமாதானமாக போயிடுவோம். நாங்கள் ரெண்டு பேர் கலந்து ஒரு அரை மணி நேரம் மனம் விட்டு பேசினாலே எங்கள் குடும்பத்தில் எந்த பிரச்சனையுமே வராது. ஆனால் நீங்கள் பண்ணுற காரியங்கள் ஒன்று ஒன்றும் ஒரு குடும்பத்தை வளர்க்குற மாதிரியே தெரியலை. நீங்கள் எல்லாம் பிரிக்கிற மாதிரியே பண்ணுறீங்க. இது ரொம்ப ரொம்ப முட்டாள்தனமான செயல்கள். நான் சொல்லுவேன், சுமிக்கு தெரியாதா? சுமிக்கு புத்தி இல்லையா? எது நல்லது எது கெட்டதுன்னு தெரியாதா? ஆனால் உன்னா வந்துக்கிட்டு நீ வா சுமி உன் தலைமையில் போவோம், 10 பேர் 20 பேர் சேர்ந்து போய் சூர்யாவை அடிப்போம், அவ சிக்காவை போய் ஏதாவது பண்ணுவோம், இப்படி ஐடியா கொடுக்குறீங்களே, உங்கள் வாய்ஸையெல்லாம் நான் கேட்காம இருக்கேனா? நான் கேட்குறேன், நல்ல ஐடியாவாக கொடுங்க. இதனால் யாருக்கு பாதிப்பாகும்? யாருடைய என்னம்மா என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி சூர்யாவை கூப்பிட்டு கேட்டால், இந்த மாதிரி இவர் வந்து என் கூட நட்பாக பழகுறதை இவங்க தப்பாக பேசுகிறாங்கங்க, இந்த சுமி வந்து கூப்பிட்டு வந்து இத்தனை பேரை வச்சு பஞ்சாயத்து வச்சுக்கிட்டு இருக்காங்க, என்னை அடிக்க வர்றாங்க, என்னை கொலை முயற்சி பண்ணுறாங்கன்னு சொல்லி சூர்யா போய் ஏதாவது ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணால் அதனால் பாதிப்பு யாருக்கு? நீங்கள் எல்லாம் போயிடுவீங்க. நீங்கள் 10 பேர் வந்தீங்கன்னா உங்கள் 9 பேரை விட்டுருவாங்க. அந்த ஒத்த ஆள் சுமி மேலே தான் எல்லா பழியும் விழுகும். அவங்களுக்கு தான் எல்லா வீண் சொல்லும், அவங்கள தான் பிடிச்சி விசாரிப்பாங்க. நாளைக்கு அவங்களுக்கு தான் பிரச்சனை. நாளைக்கு ஏதாவது ஒன்றுன்னா கோர்ட்டு கேஸுன்னு அலைய போகிறது அவங்க தான். நாங்கள் நாளைக்கே பேசினோம்னா சமாதானமாக போயிடுவோம். நாளைக்கு ஒரு பிரச்சனைனா யார் வந்து நிற்கிறது? தயவுசெய்து நான் சொல்கிறேன், நல்ல அறிவுரை சொல்லுங்கள். எனக்குமே நீங்கள் அறிவுரை சொல்லுங்கள், நான் ஏற்றுக்கிறேன். அதை விட்டுவிட்டு தேவையில்லாமல் வந்துக்கிட்டு நம்ம வாங்க போய் அதை பண்ணுவோம், நீங்கள் வந்து டைவர்ஸ் பண்ணுங்கள், நீங்கள் வந்து போராட்டம் பண்ணுங்கள், நீங்கள் ஆர்ப்பாட்டம் பண்ணுங்கள், நகையை திருப்பி கேளுங்க. நகையை நான் திருப்பி கொடுக்க மாட்டேன்னா? நான் திருப்பி கொடுக்குறேன்னு சொல்லி ஒரு மாதம் ஆக போகுது. ரம்ஜான் அன்னைக்கு நீ நகையை திருப்பி உன் கழுத்தில் போடணும்னு சொல்லி என் பொண்டாட்டிக்கு நான் அழகு போட்டு பார்க்குறதுக்கு எவ்வளோ விருப்பப்பட்டேன் தெரியுமா? அவங்க மேலே தப்பு. சீட்டை வந்து ஒன்று நான் நகை உன் பொருள், அடகு வைக்கிறது யார் பேரில் வைக்கணும்? உன் பேரில் வைக்கணும். இன்றைக்கி நீ என்ன சொல்கிற? அவனை தூக்கி பிளாக்கில் போட்ட, அர்னால்டுங்கிறவனை தூக்கி பிளாக்கில் போட்டவொடனே அவன் நகைச்சீட்டை வச்சுக்கிட்டு கொடுக்க மாட்டேங்கிறான். அவனுக்கு அதில் என்ன அப்படி ஒரு சந்தோஷம் தெரியல. நகையை என் பொண்டாட்டிக்கு நான் திருப்பி கொடுக்க போகிறேன், அந்த சீட்டை வச்சு நீ என்ன பண்ண போகிற? இன்றைக்கி நகை ஒரு பவுன் எவ்வளோ விற்கிது? இந்த நேரம் போய் அடகு கடையில் போய் நகையை வந்து மீட்கிறது பார்ப்போமா? பழைய ரேட்டுக்கு வாங்கின நகையை இப்போ போய் புதுசாக போய் வந்து ஒரு பவுன் வாங்கணுக்கு 60,000 ரூபாய்க்கு வாங்கணும். இது தேவையா? நீயும் திருப்பி கொடுக்க மாட்ட, நான் திருப்பி கொடுக்குறவனையும் விட மாட்டேங்கிற. சீட்டை கேட்டால் சீட்டு இல்லைங்கிறீங்க. இப்போ இதில் யார் மேலே தப்பு? சுமி உன் மேலே தப்பா, என் மேலே தப்பா? நீ வந்து கேப்பார் பேச்சை கேட்டுக்கிட்டு ஆடாத. 1000 பேர் 1000 சொல்லுவாங்க, சிக்கான் அண்ணா டைவர்ஸ் பண்ணுங்க, அவர் சூர்யா கூட போயிட்டார். நான் சூர்யா கூட போகலை.
இப்பயும் சொல்கிறேன், சூர்யா வந்து என்னுடைய நட்பு தான். எனக்குன்னு சொல்லி கடைசி காலம் வரப்போகிறது என் மனைவி தான். இதில் நான் ஆணித்தரமாக அந்த முடிவில் தான் இருக்கேன். இடையில எங்களுக்குள்ள சிறு சிறு மனக்கசப்புகள் இருக்கும், அது வந்து அதுவாக சரியாயிரும். நீங்கள் தேவையில்லாமல் தூபம் போடாதீங்க, அவ்வளோதான் நான் சொல்லுவேன். இப்போ சுமியை என்ன சொல்லி வச்சுருக்கேன், இந்த பிரச்சனையிலேருந்து நீ ரிலீவ் ஆகணும்னா லைவுக்கு வராத, வீடியோக்கள் போடாத. லைவுக்கு வர்றதுனால தான் உனக்கு கமாண்டு போடுறத பார்த்து பார்த்து நீ சந்திரமுகியாக மாறுற. நீ கங்காவாக இருந்தவ இன்னைக்கு சந்திரமுகியாக மாறுறதுக்கு காரணம் உனக்கு கமாண்டு பண்ணுறவங்க. எங்கிட்டோ ஒரு விஷயம் நடக்கும், சூர்யா லைவில் ஏதோ ஒரு இடத்துல ஒரு சின்ன வார்த்தையை விட்டுருப்பா, அதை வந்து இங்கே பெருசுபடுத்தி பூதாகரமாக காட்டி, இங்கே பாருங்க உங்களை பாருங்கள் என்னென்ன சொல்லிட்டாங்க, 3 வருஷம் நீங்கள் போய் சரத்து கூட வாழ்ந்தீங்களாம், அர்னால்டு கூட வந்து நீங்கள் குடும்பம் நடத்துனீங்களா, இதெல்லாம் நீங்கள் கேட்க மாட்டீங்களா? சிக்கானி அங்கேருந்து பார்த்துக்கிட்டு என்ன பண்ணுறாரு, அவர்லாம் ஒரு இளவுக்கு லாயக்கில்லை, எவ்வளவு கமெண்டு இப்படி பண்ணி சுமியை உசுப்பேத்தி உசுப்பேத்தி தான் இன்றைக்கி அவர் ரணகலத்தில் உட்காந்துருக்கா. இனி இது நடக்கக்கூடாதுன்னா சுமி நீ லைவுக்கு வராத, வந்தால் உன்னுடைய சேனலை நான் வந்து பிடுங்கிடுவேன், உனக்கு இனிமேல் லைவ் ஆப்ஷனை கட் பண்ணிடுவேன் அப்படின்னு நான் சொன்ன காரணத்துக்காக இன்றைக்கி ஒரு காலையில் கம்யூனிட்டி போஸ்ட்டு போட்டு என் பேச்சுக்கு மரியாதை கொடுத்து இனிமேல் லைவ் வரமாட்டேன், கொஞ்ச நாள் நான் அமைதியாக இருக்கேன்னு சொல்லி எனக்கு வாக்குறுதி கொடுத்துருக்காங்க. இந்த வாக்கை நீ கடைசி வரைக்கும் காப்பாற்றினா உனக்கு நல்லது. இல்லை என்னுடைய ரசிகர்கள் என்னை கூப்பிட்றாங்க, என் தங்கச்சிக்கு என்னை கூப்பிட்றாங்க, என் நாத்தனார் என்னை கூப்பிடுது, என் மருமைங்க என்னை பார்க்காம இருக்க முடியலை, கிட்டாக்கறி குழம்பு வந்தித்தேவன் அப்படின்னு சொல்லி ஏதாவது கதையை ஓட்டினேன், அதுக்கப்புறம் மொத்தத்துக்கு உள்ளதும் போச்சுன்னா நொல்லக்கண்ணான்னு ஆக்கி விட்டுருவேன். ஓ மரியாதையை காப்பாற்றிக்கிறது உன் கையில். இவ்வளவு நேரம் நான் சொல்கிறத பேச்சை கேட்டுட்டு நான் சொன்ன மாதிரி கம்யூனிட்டி போஸ்ட்டில் நீ வந்து ஒரு போஸ்ட்டை நீ போட்ட, அது வரைக்கும் சந்தோஷம். இதை நீ ஃபாலோ பண்ணு, அவ்வளோதான் சொல்லுவேன். இதில் ஏதாவது மாற்றம் பண்ணி நான் லைவுக்கு வருவேன்னு வந்தேன்னா அதுக்கப்புறம் நடக்கக்கூடிய பின்விளைவுகள் நீ தான் பார்க்கணும். சரியா? கவனமாக இருந்துக்க. 4 பேர் பேச்சை கேட்டுக்கிட்டு ஆடாத. நான் எப்படி இருக்கேங்கிறது எனக்கு தெரியும். எனக்கு கடைசி காலத்தில் நீ தான் எல்லாம் பண்ண போகிறதும் எனக்கு தெரியும். அதுக்காக இப்போ உனக்கு எதுவும் நான் செய்ய மாட்டேன்னு கிடையாது. என்னால் முடிஞ்ச வருமானத்தில், எனக்கு வர்ற வருமானத்தில் உனக்கும் ஏதாவது பார்த்து பண்ணுறேன். ஓகேவா? இதுதான் என்னுடைய முடிவு. நீ நல்ல முடிவாக எடுத்துக்க. அதை மீறிக்கிட்டு அந்த பிள்ளைய சொல்லிச்சு இந்த பிள்ளைய சொல்லிச்சு நான் டைவர்ஸ் பண்ண போகிறேன், நான் என் பிள்ளைய பார்த்துக்கிறேன், நான் கல்யாணம் பண்ணி வச்சுக்கிருவேன் அப்படிலாம் நீ பேசுனேன்னு வைவேன், நான் இனிமேல் பேச மாட்டேன், செயல்களில் காட்டுவேன். அவ்வளவுதான். Be careful. Bye.